தமிழ்நாட்டின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எச்சரிக்கை செய்து எழுதிய 16ஆம் தேதிய கடிதத்தை ஆணவத்தோடு அலட்சியப்படுத்திய ஒன்றியத்தை ஆளுகின்ற மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
இந்த அடிமை கூட்டம் பிஜேபியையும் நரேந்திர மோடியை மட்டுமே பார்த்து பொங்கக்கூடிய கூட்டம் இந்த அடிமை கூட்டம். ஏனென்றால் தமிழகத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 64 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. அப்போ இவங்க கூட்டணி சேர்ந்து ஒரு முறை கூட இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை. அதே போல அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அப்போ கூட இவங்க கூட்டாக சேர்ந்து போராட்டம் நடத்தலை. ஏன் இப்போ சமீபத்தில் துப்புரவு பணியாளர்கள் 15 நாட்கள் போராடினாங்க. அப்பவும் இந்த கூட்டணியை சார்ந்தவர்கள் கூட்டமாக சேர்ந்து போராட்டம் நடத்தவில்லை. இப்படி தமிழகத்தில் எண்ணற்ற, அதாவது முக்கியமாக மின்கட்டண உயர்வு, இன்னைக்கு மின்கட்டண உயர்வுனால ஏழை எளிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. அதற்காக இவர்கள் கூட்டணி சேர்ந்து கூட்டமாக ஒரு போராட்டம் நடத்தவில்லை. ஏன் இந்த டாஸ்மார்க்னால எவ்வளவு குடும்பங்கள் சீரழியுது, இந்த டாஸ்மார்க்னால எவ்வளவு குடும்பங்கள் நாசமாக போகுது, எவ்வளவு பேர் இறந்து போகிறாங்க, இந்த டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்லிட்டு இந்த கூட்டணியை சார்ந்தவர்கள் யாருமே கூட்டாக போராட்டம் நடத்தவில்லை. ஆனால் மோடி என்று வந்துவிட்டால், அமித்ஷா என்று வந்துவிட்டால், இந்தியா என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு எதிராக போராடுவார்கள். ஏன் இது ரொம்ப முக்கியமானது. ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சு இல்லையா, அந்த அதுக்கு முன்னாடி இவர்கள் தீவிரவாதிகள் கிட்டத்தட்ட 22 பேரை படுகொலை செய்தார்கள். அந்த படுகொலையை கண்டித்து கூட இந்த மானம் கெட்ட அடிமைகள் ஒருத்தர் கூட கூட்டாக சேர்ந்து போராட்டம் நடத்தவில்லை. இதுலேருந்தே தெரியலையா நீங்கள் எந்த அளவுக்கு மு.க. ஸ்டாலினுக்கு அடிமையாக இருக்கிறீங்க? நீங்கள்லாம் bjp எதிர்த்தோ இல்லை பாஜக அரசை எதிர்த்தோ மோடி எதிர்த்தோ ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு தார்மீக பொறுப்பே இல்லாத தற்கூரிகள் நீங்கள்.